யாழ்ப்பாணம் கரையூரை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை கோரியடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குலசேகரன் ரவீந்திரன் அவர்கள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற குலசேகரன் மரியம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தர்மதாஸ் கமலாதேவி தம்பதியினரின் அன்பு மருமகனும், விமலா அவர்களின் அன்பு கணவரும், ஆசா, டினேஷ், யாழினி, அஜித், காலம் சென்ற ஷாலினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அசோக் அவர்களின் பாசமிகு மாமனாரும், பிராங்க்லின், கெவின், ஆதிரா ஆகியோரின் பாசமிகு பேரனும், சுந்தர் சாந்தா அவர்களின் பாசமிகு தம்பியும், காலம் சென்ற விமலதாஸ், ஜேனனதாஸ், மோகனதாஸ், கமலதாஸ், ஜீவதாஸ், அகிலதாஸ், சந்திரதாஸ், மயூரன், கஜீவன், ரஜீவன், விஜய், ரம்யா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கவிதா, நொய்லா, ஹேமா, தாரு, சோபா, கீர்த்தனா, பிரியா, துஷித் ஆகியோரின் பாசமிகு அண்ணனும், சுரேகா, ரெபேகா, துஷாந்த், லாவணி, ரொஷான், ரெஃபான், கபில், ரெஃபானி, ரெஃபானா, பிரசன்னா, சந்தியா, சஹானா, சஞ்சய், பிரதீப், சரண்யா, ரெமிஷ்னா, அனன்யா, அன்சிகா, அஹானா, ஹைனா, ரித்திகா ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.